குற்றியலுகர புணர்ச்சி என்பது நிலைமொழி குற்றியலுகரமாக இருந்து வருமொழி உயிரெழுத்தில் ஆரம்பித்தால் குற்றியலுகரத்தில் இருக்கக்கூடிய உகரமானது கெட்டு போய் மீதம் இருக்கக்கூடிய மெய்யெழுத்தோடு வருமொழி முதலில் இருக்கக்கூடிய உயிரெழுத்து சேர்ந்து புணரும். உதாரணமாக வெற்று கூட்டல் இலை. வெற்று என்பது வன்தொடர் குற்றியலுகரம். அதில் இருக்கக்கூடிய உகரமானது மெய்யை விட்டு ஓடி போய் மீதம் இருக்கக்கூடிய இர்ரு என்ற மெய் வருமொழி முதல் இருக்கக்கூடிய உயிரெழுத்தில் சேர்ந்து இர்ரு கூட்டல் ஈ ரி என்று மாறி வெற்றிலை என்று ஆகிவிடுகிறது. அதே போல் இரும்பு கூட்டல் ஆணி. இரும்பு என்பது மென்தொடர் குற்றியலுகரம். ஆணி என்பது வருமொழி முதல் இருக்கக்கூடிய உயிரெழுத்தில் ஆரம்பிக்கக்கூடிய ஒரு வார்த்தை. அப்போ இரும்பு என்கிற இந்த மென்தொடர் குற்றியலுகரத்தில் இருக்கக்கூடிய உகரமானது அந்த மெய்யை விட்டு ஓடி அல்லது மெய் மெய்யை விட்டு அது கெட்டு போய் மீதம் இருக்கக்கூடிய அந்த மெய்யை எடுத்து வருமொழி முதல் இருக்கக்கூடிய உயிரெழுத்தோடு சேர்ந்து இப்பு கூட்டலா பா என்றாகி இரும்பு கூட்டலாணி இரும்பாணி என்று ஆகிவிடுகிறது. எனவே நிலைமொழி குற்றியலுகரமாக இருந்தால் அந்த உகரமானது உகரமானது கெட்டுவிடும். எப்போது? வருமொழியில் உயிரெழுத்து இருந்தால். அப்போ உகரமானது கெட்டு போய் அந்த மெய்யெழுத்தோடு வருமொழி உயிரெழுத்து சேர்ந்து புணரும் என்பதுதான் குற்றியலுகர புணர்ச்சி. நன்றி, வணக்கம்.